அனைவருக்கும் வணக்கம். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் அருமைக்குரிய அண்ணன் திருமாரன்ஜி அவர்கள் தமிழ் சமூகத்தினுடைய ஒற்றுமைகளை பற்றி தொடர்ந்து பல்வேறுபட்ட சமூக மேடைகளிலே பேசி வருகிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தென் தமிழகத்திலே கடந்த காலங்களில் தேவேந்திர சமுதாயமும் தேவர் சமுதாயமும் புரிதல் இல்லாமல் சண்டையிட்டு பல படுகொலைகளும் பல வழக்குகளும் வாங்கி வந்தனர், இன்னமும் வாங்கி வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், இந்த ரெண்டு சமுதாயமும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு உட்பட்டு இந்த சமுதாயத்தில் அமைதி கெட்டுவிட்டது. இந்த சமூகத்தினிடையே நல்லிணக்கணம் இல்லாத சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இதனால் நிம்மதி இல்லாமல் பல வழக்குகளை வாங்கி கொண்டு இரண்டு சமுதாய இளைஞர்கள் தங்களை பகைவர்களாகவே பார்த்து கொள்ளுகின்ற நிலை ஏற்பட்டு கொண்டிருப்பதை நன்கு உணர்ந்த திருமாரன்ஜி அவர்கள் தொடர்ந்து சமுதாய ஒற்றுமைகளை பற்றியும் தமிழ் சமூகத்தினுடைய மேன்மைகளை பற்றியும் பல இடங்களில் பல மேடைகளில் தங்களுடைய கருத்தாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவு திருமாரன்ஜி அனைத்து சமுதாயத்தின் மத்தியிலே ஒரு வளர்ந்து வரக்கூடிய தலைவராக, பொது உடைமை தலைவராக பார்க்கின்ற இந்த சூழ்நிலையில் அவரை அனைத்து சமுதாயமும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே போன்று தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த பெரும்பான்மை மக்கள் திருமாரன்ஜி பின்புதான் இருக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத அதே சமுதாயத்தைச் சேர்ந்த சில இயக்க தலைவர்கள் எப்படியாவதும் திருமாரன்ஜி அவர்களுடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும், அவருடைய அரசியலை அவருக்கு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தீய எண்ணத்தின் அடிப்படையிலே தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது. இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மேலூரிலே நமது தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர் படுகொலையை கண்டித்து அங்கே பல்வேறுபட்ட இயக்கங்கள் மற்றும் தேவர் சமுதாய பொதுமக்கள் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு பேசிய எசக்கி மற்றும் ஒரு சில தலைவர்கள் குறிப்பாகவே சாதி வெறியோடு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். சாதி வெறியோடு என்று சொன்னோம்னால் பிற சமுதாயத்தை இழிவாக பேசியும் தன்னுடைய சமுதாயத்தை மேன்மையாக பேசியும் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். இந்த கருத்து சாதி கலவரத்தை தூண்டும் விதமாக இருந்தாலும் கூட இன்று அனைத்து மேடைகளிலுமே பொது உடைமை பேசி வரும் திருமாரன்ஜி அவர்களுக்கு மக்கள் மத்தியிலே நல்ல வரவேற்பு இருக்கிறது.
அவருடைய பேச்சை அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அரசியலிலே இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல தலைவராகவும் திருமாரன்ஜி இருந்து வருகிறார். ஆக என்னை போன்றவருடைய பார்வை திருமாரன்ஜியை கார்னர் பண்ணி பேசியதாக உணர முடிகிறது. ஏனென்று சொன்னோமானால் அவரை சொல்லித்தான் பேசுகிறார்கள். திருமாரன்ஜி அவர்கள் அனைத்து மேடைகளில் ஏறி அந்த சமுதாயத்துக்கு இணக்கம் என்று சொல்கிறீர்கள், ஆனால் அவர்கள் அப்படி இல்லை என்று சொல்லி அந்த தேவர் சமுதாய இளைஞர்கள் மத்தியிலும் சரி, தேவர் சமுதாய மக்கள் மத்தியிலும் சரி, திருமாரன்ஜியினுடைய பெயரை உடைக்க வேண்டும். திருமாரன்ஜி எல்லா சமுதாயத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய தலைவராக இருக்கிறார். குறிப்பாக இப்படியெல்லாம் காமித்து அவருடைய அரசியலை எப்படியாவது முடக்கி விடலாம் என்று சிலர் நினைப்பதாக, அதாவது இசக்கி மற்றும் சங்கிலி போன்றவர்களுடைய பேச்சு எங்களை போன்றவர்களுக்கு அப்படித்தான் தெரிகிறது. இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். தோழர்களே, திருமாரன்ஜி அவர்கள் நேர்த்தியான அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். பொது உடைமை அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். தமிழ் சமூகத்துக்குள் இணக்கமான சூழ்நிலை உருவாக வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே தன்னுடைய களத்திலே பணியாற்றுகிறார். அவருடைய அரசியல் தூய்மையாக இருக்கிறது, அவருடைய சிந்தனை தூய்மையாக இருக்கிறது. இதுதான் அந்த தேவர் சமுதாயத்தை மேன்மைப்படுத்துமே தவிர அவரை கார்னர் பண்ணி பிற சமுதாயத்தை இழிவாக பேசி அந்த சமுதாய மக்களுடைய இதயத்தை இடம் பிடித்து திருமாரன்ஜிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி விடலாம் என்று நினைத்தீர்கள் சொன்னால் இது உங்களுடைய முட்டாள்தனமான ஒரு விஷயமாகத்தான் இருக்குமே தவிர இது எந்த வழியிலும் அண்ணன் திருமாரன்ஜியினுடைய அரசியலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. தேவர் சமுதாய மக்கள் அண்ணன் திருமாரன்ஜியினுடைய தலைமையைத்தான் ஏற்பார்கள். ஏனென்று சொன்னோமானால் அந்த சமூகத்தை அவர் திறம்பட வழிநடத்துகிறார். அந்த சமூக இளைஞர்களுக்கு அரசியலை சொல்லிக் கொடுக்கிறார், பொது உடைமையை சொல்லிக் கொடுக்கிறார், வன்முறை இல்லாத ஒரு அரசியலை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் திருமாரன்ஜி அவர்களை அனைத்து சமுதாய மக்களுமே ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே மேடையில் பேசிய ஒரு சில தலைவர்களை அனைத்து சமுதாய மக்களுமே வெறுக்கிறார்கள் என்று சொன்னோமானால் திருமாரன்ஜி அவருடைய சிந்தனை நல்ல சிந்தனையாக இருக்கிறது. நீங்கள் திருமாரன்ஜியை உடைத்து விடலாம் என்று அந்த மேடையிலே பேசியிருக்கலாம். இது ஒருபொழுதும் அவருடைய சிந்தனை நல்ல சிந்தனை இருக்கும் வரை நடக்காது என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். தோழர்களே, தமிழக அரசும் காவல்துறையும் தொடர்ந்து வன்முறையை தூண்டும் விதமாக பேசியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மருத மக்கள் கழகத்தினுடைய கோரிக்கையாக முன்வைக்கிறோம் என்பதை நான் நினைவுபடுத்துகிறேன். தோழர்களே, வணக்கம்.